ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு நிற்கிறோம்.
ஆமாம்
டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஆறாக போகுது இப்போ தான்.
ஆமாம்,
நான் ஆனால் எழுந்தது வந்து மூணே முக்காவுக்கு எழுந்து ரெடி ஆகிட்டோம்.
ம் மூணே முக்காவுக்கு எழுந்துட்டோம். நான் எழுந்தணும் ஃப்ரெண்ட்ஸ்,
மூக்காலா என்ன ஓடுற மாதிரியே இருக்கு.
மூணே முக்காவுக்கு நான் எழுந்தணும் ஃப்ரெண்ட்ஸ். நான்
போய் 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 நான் தான் மூணே முக்காவுக்கு எழுந்தேன். இப்போ எங்கே போகிறோம் அப்படி இவ்வளோ சீக்கிரமாக இருந்து எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து
ஏழுமலையானே வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தங்கத்துக்கு எடைக்கு எடை போடுறதுக்கு வந்து நாங்கள் திருப்பதி கிளம்பிட்டோம்.
ஆமாம், திருப்பதிக்கு போகிறோம்.
சார் பாருங்கள், பேக்கெல்லாம் மாட்டின்னு ரெடி ஆகிட்டாரு.
ஆமாம், நாங்கள்
எனக்கு வந்து ஒரே ஒரு லக்கேஜ் இருக்குது, அந்த பேக் அதை எடுத்துகிட்டு வீட்டை கூட்டின்னு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இது உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. அது மாதிரி திருப்பதியில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கு வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம்.
ம் அப்டேட் நாங்கள் ரெண்டு பேரும் அப்டேட் பண்ணுவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலாக பஸ்ஸில் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், காஞ்சிபுரத்துலேருந்து இப்போ தான் பஸ்ஸு ஏறி இருக்கோம் திருப்பதிக்கு.
காஞ்சிபுரத்துலேருந்து இப்போதான் கிளம்புறோம். அவ்வளோ சீக்கிரம் எழுந்து இப்போதான் மணி என்ன ஏழு ஆயிட்டு இருக்கும் நேரம்.
மூணே முக்காக்கெல்லாம் எழுப்பி விட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா திருப்பதிக்கு. ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பேகை தூக்கின்னு கிளம்பியாச்சு.
ஆமாம். ம்
நம்ம போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றோம் திருப்பதியில எப்படி இருக்கு அப்படின்னு. ரொம்ப குளிர் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க.
ம் எப்படின்னு தெரியல.
போனாதான் போயிட்டு பெருமாளை பார்த்துட்டு
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஒரு வழியாக ஒரு அரக்கோணம் கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருக்கா. கேட்டா மூணே முக்கால் மணிக்கு
காஃபி காஃபி கூட வாங்கி தராம என்ன சாவடிக்கிற.
காஃபி வாங்கி தரல, காலைல டிஃபன் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மயக்கம்
ஐ ஆ
மயக்கமா இருக்கு.
நடிப்பு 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 நடிப்பு.
உண்மையாவே காஃபி குடிக்கிறதுனால எனக்கு அந்த நாளே ஒழுங்கா போகாது.
இல்ல இல்ல, போய் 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 ஃப்ரெண்ட்ஸ், போய் ஃப்ரெண்ட்ஸ்.
காஃபி குடிக்கல தானே?
ம் காஃபி குடிக்கல.
அதான்
ம்
பசிக்குது லைட்டா.
எனக்கும் பசிக்குது, என்ன பண்றது? ம் வேணா ஃபினான்சியரே காசு தர மாட்டேன்றாங்க, என்ன பண்றது?
பஸ் வேற ரஷ் ஆயிடுச்சு.
நான் தம்புடி தம்புடிக்கு புரோஜனம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லா காசும் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
காசு இல்லை, காலி. காஃபி வாங்கி போட எனக்கா?
வெளியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்காரருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்ல, ஒரு பைசா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட.
நான் வச்சுக்கிறேன், நான் செலவு பண்றேன் உனக்கு, நீ கவலைப்படாத.
அப்போ கேட்குறத வாங்கி தரியா?
நீ இந்த மாதிரிலாம் வீண் செலவு பண்ணுவேன்னா நான் வச்சுன்னுக்கிறேன்.
போனோன்னே ஒரு கோபி மஞ்சூரியன், கோபி ரைஸ்லாம் சாப்பிட்லான்னா.
அப்படியே கேமரா அந்த பக்கம் திருப்பி ஃபினான்ஷியர் அங்க மெயின் ஃபினான்ஷியர் அங்க இருக்கிறாங்க.
இதோ ஃபினான்ஷியலே இவங்க தான்.
ஆர்டர் பண்ணி ஒரு சில்லி சிக்கன்.
ம் சில்லி சிக்கனும் பார்த்தீங்களா?
பெருமாளே வாயில வந்துருச்சு.
வாயில போடுங்க சில்லி சிக்கனா.
ஓகே வேற ஏதாச்சும் சாப்பிட்றோம்.
ஓகே. ம் ஆமாம், இப்போதான் இப்போதான் அரக்கோணம் காலை வைக்க போகிறோம்.
பசிக்குது ஆனா உண்மையாவே.
அரக்கோணத்தில்
அரக்கோணத்துல வை, காலனா வை, கையனா வை. ஓகே அது காஃபி வாங்கி கொடுக்குறாரா இல்லையான்னு பார்ப்போம்.
ஓவராக பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓவராக பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கேயோ நீ ஸ்டாப் பண்ணுவாங்களாம் பஸ். அங்கே போயிட்டு வாங்கி தரலன்னா ஒன்று இருப்பேன் நான்.
அதான் நகரியில் ஸ்டாப்பிங்கில் வரும். நகரி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நிற்கும். அந்த இடத்துல போயிட்டு ஒயின் காமிச்சு நான் காஃபி குடிக்க போகிறேன்.
எனக்கு வாங்கி கொடு நீ.
ம்
சரி காஃபி குடி குடி. யார் பில் கட்டுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃபோன் என்கிட்ட இருக்குது, ஜிபே பண்ணிடலாம்.
யார் போன
ஏ மேடம் ஜி ஜி
பாஸ்வேர்டு மாத்திட்டேன் நான் எப்பயோ. உனக்கு இரு அதே வச்சுன்னு இருப்பாங்க. உன் புத்தி எனக்கு தெரியாதா?
பல்பா? ஓ காட். ஒரே வழியாக வந்து நகரி கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்
பாதி மயக்கமா ஆயிடுறாங்க.
ம்
எனக்கு வந்து எதுவுமே வாங்கி கொடுக்கல.
வந்து பாருங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுங்க? சரி ஓகே, காசு குடி வாங்கின்னு வந்துடுறேன் காஃபிக்கு.
காசு மழை எல்லாம் அழகா இருக்கு, அதான் பார்த்துட்டே வராங்க.
மழை இதில் தெரியல ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது?
ஆஹ் இந்த சைடு நல்லா சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதினாலுமே சூப்பராக இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
மழை நல்லா சில்லுன்னு காத்து.
ஆ
இந்த மழை அழகா இருக்கு பாக்குறதுக்கே.
ஆமாம்,
இல்ல நம்ம கிட்டே இருக்க மாதிரி இருக்கு.
ஆ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அழகாக இருக்கு மலை.
நல்லா உச்சி கொட்டிடணும்.
இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல அழகாக ஒரு வீடு கட்டி குடும்பம் வந்து வாழ்ந்தா அப்படியே இருக்கும்.
வா மழை அந்த உச்சியில போய் உக்காந்து கொண்டுறேன்.
ஆ செமையாக இருக்கும்.
அழகா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு. வியூ சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பஸ்ல பாக்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வழியா திருப்பதி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கீழ் திருப்பதி வந்துட்டு இப்போ மேல் திருப்பதி பஸ் ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம், சுற்றி சுற்றி வரப்போகுது.
இப்போ வந்து மலை மேல சுத்தி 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 போக போகுது.
அப்படியே சுற்றி சுற்றி வர்றதை நம்ம சுற்றி சுற்றி பார்ப்போம்.
ஆனா இன்னுமே சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கஞ்ச பிசுனா இருக்கு. அப்புறம் அவனே சொல்றான்,
காசு கொடுக்க சொல்லுங்க, வாங்கி தரேங்க. காசு கொடுக்காம வாங்கி கொடு வாங்கி கொடுண்ணா நான் எப்படிங்க வாங்கி தருவேன்?
இட்லி சுட்டு எடுத்துன்னு வந்துடுற.
ஆ ஆமாம், இட்லி நல்லதாக இருக்கும். தாளிச்ச இட்லியா? ஆ
சரி சாப்பிடலாம், மேல போயிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றோம்.
ஆ இல்லை, இப்போ வந்து ம மலை மேலே ஏறப்போகுது. ஓகேங்களா? சாப்பிட்டுன்னு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கி தந்துருவா. அதனால தான் சாப்பிடாம வயிற்று எம்டி ஸ்டொமக்காக எடுத்துன்னு போகிறோம் நாங்கள்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் திருப்பதிக்கு வந்து பாருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி வந்தாச்சு.
ஆமா திருப்பதி வந்தாச்சு.
மலை தெரிது பாருங்க.
செக்கிங்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இங்க.
ஆமாம், மலை தெரிது பாருங்க. போ ரொம்ப ம் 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 ஆமாம் ம்
அழகா இருக்குல்ல? ரொம்ப நாளாயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு நான் வந்து. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் அட்டோட பாப்பா கூட்டின்னு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் நாங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
எங்க செக்கிங்காக நாங்கள் நீ பஸ்ஸு நிற்குதா, நாங்கள் இறங்கிட்டோம் கீழே.
ஆமாம், பஸ்ஸு நிறுத்தி வச்சுருக்காங்க இப்போ. ஆமாம், <laughs> வெளியே வீடியோ எடுத்ததில்ல இல்லை அப்படின்ட்டு இவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க.
சும்மா சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இல்லை நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல, அதனால. ஏன்னா பசி மயக்கமாக இருக்கு.
பஸ்ஸுலேயே உக்காந்துட்டு வந்தோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதியில் வந்து செக்கிங்காக போகிறோம்.
செக்கிங் செக்கிங் போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், இதை பாருங்க, இதை பாருங்க செக்கிங்.
அங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம் பஸ்க்கு. இப்போ வந்து செக்கிங்காக நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ டிக்கெட் எடுக்கிறதுக்காக டிக்கெட் எடுக்கிறதுக்காக
பேக் பார்த்தீங்களா, அப்படியே சின்ன பையன் மாதிரி மாறிட்டு.
யங்ஸ்டர்
அது ஒரு லக்கேஜ் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பண்ணுறது, சில்னஸ்.
சில்லுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் அனலாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப சில்லுன்னு இருக்கு.
ஆமாம், இந்த செக்கிங் கிட்ட போயாச்சு செக் பண்ணுறதுக்கு.
ம்
ஆமாம்,
பஸ் பார்த்தீங்களா? பஸ் மாத்திட்டு போற.
ஆ ஐநூற்றி முப்பத்தி மூணு ஜீரோ.
ஜீரோ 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 ஜீரோ.
ஆமாம், பஸ்ஸு நம்பர் பார்த்துட்டேன். ஏன்னா பஸ்ஸு செக்கிங் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் இல்லை. இதை பாருங்க.
இவரை பார்த்தீங்கன்னா என் கூட லேடிஸ் லைன்ல வந்துட்டாரு.
ஆமாம், இவர் தான் எங்கள் இவர் தான் நாங்கள் வந்த பஸ்ஸோட கண்டக்டர் இவர் தான். இது பாருங்க.
ஓய் ஐயோ,
ஆமாம், இதை பாருங்க, செக்கிங் ஏரியா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே போய் பார்ப்போம்.
திருப்பதி போயிட்டு மீட் பண்ணலாம்.
ஆமாம்,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு அழகு, மலையோட அழகே அழகு.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்கு பாருங்களா. அதுவும் அந்த இதுவும் எங்கே எப்படி வச்சிருப்பாங்கன்னு தெரியலையே.
என்னது?
ஆ அந்த ஆண்டனா மலைக்கு மேலே வச்சிருக்கிறாங்கல்ல, எப்படி தான் வச்சிருப்பாங்கன்னு தெரியல.
ம்
அப்புறம் அது ஆண்டனா, ஆ அது ஃபேன் பாரு, ஃபேன் மேலே இருக்கு.
ஏ அழகா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஃபேன்லாம் எப்படி தான் மேலே வச்சிருக்காங்கன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, சூப்பராக இருக்கு, வேற லெவலு. ம்
பனி பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ் இங்க நிறைய.
ஆ
வெயில் மணி பதினோரு மணிக்கு பனி பெய்யுது.
மலையிலலாம் அதெல்லாம் தெரியாது. மலை பிரதேசங்கள் எல்லாம் பனியாவது வெயிலாவது எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
ஆ அது வேற.
அதை பாருங்க பா. ஓ ஓ வளைவு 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 வருது.
ஓ
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? உம்மா ஐயோ, ஆ எப்பா ஐயோ எப்படி இருக்கு பாருங்களா, சரியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
மலை மேல இருக்கோம் நம்ம. ஐயோ செம்மையா இருக்கு பாரு.
ஆ பாருங்க, ரோட்லாம் கீழே எப்படி தெரியுது பாருங்களா. அப்பா ஐயோ, எல்லாரும் நின்று பாக்குறாங்க.
எல்லாரும் நின்னு வியூ பாக்குறாங்க.
நம்மளும் கார்ல வந்திருந்தா நம்மளும் பார்த்துடலாம்.
மலை பாரு செம்மையா இருக்கு.
ஆ
இது ஒரு பள்ளம் எவ்வளோ ஹைட்ல இருக்கும் பாரு நம்ம.
ஆமாம், இப்போ எவ்வளோ ஹைட்டு போகிறோம் பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே ரோடு பாருங்களா, அம்மா அடியோ
அழகா தெரியுதுல்ல, செம்ம வியூ.
சூப்பராக இருக்கு. மேலே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க திருப்பதி வந்தாச்சு.
திருப்பதிக்கு வந்தாச்சு வெற்றிகரமா.
ஆமாம், ஜிலேபி பிச்சு போட்டாச்சு.
ஜிலேபியை பிச்சு போட்டு வச்சுக்கிறாங்க.
பாருங்க, ராமர் ரதத்தில் போறாரு பாருங்க. வந்தாச்சு.
இப்பதான் குழந்தை தூங்குச்சு, அதுக்குள்ள மேல வந்துட்டோம்.
நான் தான் சொன்னேன்ல, அவன் தூங்கும்போது தான் வந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் திருப்பதியில் அசால்ட் ஆறுமுகம் காலை வச்சிட்டான்.
திருப்பதியில காலை வச்சு ம்
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. இதை பாருங்க, ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரி அங்கங்கே இருக்குது.
இப்போ போய் சாப்பிட போறோம் நாங்க.
ஆமாம், இட்லி மசால் இட்லி, தால்ச்சி இட்லி.
மசாலா இட்லியா மூஞ்ச வேணாம்.
இறங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு இருக்கோம். இதோங்க, ஆ கடை நிறைய இருக்குது.
கடை நிறைய இருக்கு.
ஆனால் என்கிட்ட காசு தான் இல்லை. மனசு வச்சா, என் பாப்பா மனசு வச்சா காசு தரலாம்.
திருப்பதி வந்துட்டு காசு இல்ல காசு இல்லைன்ற பேரு. பெருமாள் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போறாரு.
பெருமாள் கொட்டினா நல்லா இருக்குமே, கொட்ட மாட்டேன்றாரு இப்போ.
கொட்டுவாரு
ஆ இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஜனம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொட்டுவாரு.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஜனமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தெரியாமல் பிளான் பண்ணிட்டோம் போல இருக்கு. இங்கே பாருங்களா, ஓ ஏரியா ஃபுல்லாக ஜனம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்லிட்டு பதினஞ்சு ஓட்டோட உள்ள விட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஆ இங்கே பாருங்க, ஆமாம் பதினஞ்சு ஓட்டோட தால்ச்சி இட்லி அஞ்சு.
வாய் இந்த அளவுக்குல பதினஞ்சு இல்ல. ஐயோ
ஆ சாப்பிடல சாப்பிடல,
ரெண்டே ரெண்டு ஓட்டோட ஒரே ஒரு இட்லி. ஆமா, ஒரு வாய் நான் எடுத்துட்டு இப்படி பாக்குற இட்லியே காணோம்.
போய் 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 இவளுக்கு வைக்கிற இட்லி யார் எடுப்பாங்க சொல்லுங்களா?
சரி, இங்க ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்கும், வைங்க.
ம் அடிக்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் லாக்கர் எடுத்து பேக்லாம் வச்சுட்டு வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, ம்
இப்போ இனிமே தான் போயிட்டு குடோன் போயிட்டு அங்க போயிட்டு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல. கூ ரஷ்ஷா இருக்கு.
சரியான ரஷ். ம் ஆமா,
கண்டிப்பா ஒரு நாள் ஃபுல்லா ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு அந்த மாதிரி தான் பார்ப்போம். நைட்டு இல்லை நாளைக்கு காலையில.
தெரில, இனி நைட்டு பார்த்தா நல்லது தானே. ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி பார்த்துட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
ம் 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 வாயை பாருங்களா, எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வாயில எல்லாத்தையும் அடிக்க வச்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்க தா.
அவ்வளோதான் பாருங்க, ட்ரெஸ் மாத்தியாச்சு.
ஆ ஆமாம், நான் இந்த மாதிரி வேட்டி மாற்றினேன்.
நாங்களும் வாசல் அப்படியே இருக்கு.
ம்
வந்தா நாங்கள் குடோனு கிளம்பினோம்.
ஆமாம்,
இதோட த்ரோன் போயிட்டு வந்து அப்புறம் தான் உங்களை மீட் பண்ணுவோம்.
கிளம்பியாச்சு. ம் ம்
அப்புறம் பார்க்கலாம்.
அப்பா ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வேலையாக திருப்பதிக்கு போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
திருப்பதிக்கு
போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் கிளம்பி ரெண்டு நாள் ஆகுது.
ம் ரெண்டு நாளாவது நாங்கள் எப்போனா இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக தூங்கிட்டு இருக்கா. கண்ணே திறக்க முடியல பாப்பா.
நான் அப்பயே சொன்னேன் திருப்பதிக்கு வரல.
ரெண்டு நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது நாள், ரெண்டு நாள் கரெக்டாக.
ம் ம்
அதானே ரெண்டு நாள் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு.
ம்
ரெண்டு நாள் கழிச்சு இப்போ தான் நாங்கள் எங்கே போகிறோம்னா வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு போகிறோம். ஆமாம், கரெக்டாக ரெண்டு நாள் திருப்பதியில்.
அதெல்லாம் ஒரு பெரிய கதை. வீட்டில் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு
வீட்டில் வந்து பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ரொம்ப கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்குது.
நாங்கள் சமத்தை வர பரவாயில்ல, சமத்து தான் இருந்தாலும் அந்த கதையை வந்து வீட்டில் வந்து இப்போ வந்து காஃபி பிரேக் காஃபி பிரேக்கில் நின்றுட்டுருக்கோம்.
ம் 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 வீட்டில் வந்து சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம். ம்
கொஞ்சம் போய் நாங்கள் கொஞ்சம் தூங்கி எழுந்தாலும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டில் வந்து பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய் கிடையாது, கண்டினியூ ஆகும்.
சொல்லிடலாம். சரி, ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி பயணம் நல்லபடியாக முடிஞ்சது.
ம் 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 நடந்துச்சுன்னு
திருப்பதியில் என்ன நடந்துச்சு, ஏன் இந்த டயர்டு, ஏன் இப்படி இருக்கோம் நாங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறோம் friends.
ஏன் ரெண்டு நாள் ஆச்சுன்னு நாங்கள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Okay friends, bye.
bye.
Next வீடியோவில்
next வீடியோவில் பார்க்கலாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று என்னோட புது ஹேர் ஸ்டைல் திருப்பதி திருப்பதி போகிறதுக்காக எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதியில் ஆயிரம் நடந்தாலும்
இல்லை ம் இவங்க அந்த தலை இவங்க அந்த தலை வாடுறதுல ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. என்ன பண்ணுறது?
பாருங்க, தலைலாம் எங்கள் பெருமாளை பார்க்கலான்னு பார்த்தா அவர் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆக்கி தான் பார்க்க வச்சிட்டாரு.
ம் நொந்து நூடுல்ஸ் ஆக்கிட்டாரு ரொம்ப. ம் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.